என் செல்ல குழந்தையே, இன்று இந்த பஞ்சமி இரவில் உன்னோடு கட்டாயமாக பேசியே தீர வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் தாயானவள் உன்னோடு பேச வரும் பொழுதெல்லாம் நீ மனம் முழுக்க நிம்மதியினை பெற்றுவிட வேண்டும் என்பது மட்டுமே என்னுடைய ஒரே குறிக்கோளாகும். என் குழந்தை எத்தனை மனம் வேதனையோடு வந்தாலும், எத்தனை சோகங்களை தாண்டி வந்தாலும், உன் தாயானவள் என் வாக்கினை கேட்டு முடிக்கும் பொழுது அந்த சோகங்கள் எதுவும் உனக்குள் இல்லாமல் நல்ல தெளிவு பிறந்து விட வேண்டும். நான் என்றைக்குமே உன்னை சந்திக்க வருவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏதேனும் ஒரு சூழ்நிலை அந்த நேரத்தில் உன்னை காயப்படுத்தி இருக்கலாம். அந்த காயத்திலிருந்து நீ மீண்டு வந்துவிட வேண்டும். என் குழந்தையே, நிச்சயமாக நீ எந்த நேரத்தில் காயம் பட்டிருப்பாய் என்பது எனக்கு தெரியும் அல்லவா? அதனால்தான் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஏற்படுகின்ற கஷ்டங்களை பொறுத்து நான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு நொடி அந்த கஷ்டத்தை நீ அனுபவிப்பதற்கு முன்பாகவே நான் உன் கண் முன்னால் தோன்றி நிற்பேன். என் பிள்ளைக்கு அதற்கான ஆறுதலை தந்து நிற்பேன். என் குழந்தையே, உன்னுடைய கண்களிலிருந்து அந்த கண்ணீர் வெளிவருவதற்கு முன்பாக என் பிள்ளை அந்த கஷ்டத்திலிருந்து நீ வெளிவந்து விட வேண்டும். அதுதான் இந்த வராகியின் அன்பினை நீ பெற்றதற்கான அடையாளமும் கூட. என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்திற்காகவும் யாரை வேண்டுமானாலும் நீ எதிர்த்து நிற்க பழகு. எதற்காகவும் ஒரு பொழுதும் யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்த்து நின்று விடாதே. எதிர்பார்ப்புகள் வாழ்க்கையில் அதிகமாகிவிட்டது என்றால் கஷ்டங்களும் வாழ்க்கையில் அதிகமாகிவிடும். என் பிள்ளைக்கு சோதனைகளும் தொடர்ந்து வந்துவிடும். அதனால் எந்த நேரத்திலும் எதற்கும் துணிந்து நீ நிற்க பழக வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் நீ உனக்கான சோதனை கட்டத்தை கடந்து வர நினைக்கும் பொழுதெல்லாம் ஏதோ ஒரு வகையில் உன்னுடைய மனதை ரணமாக்கி விடுகின்றார்கள். இந்த மனிதர்களின் எண்ணங்களே அது மட்டும்தானே. என் தங்கமே, சிலரோடு நீ மிகவும் நல்லபடியாக பேசிக்கொண்டிருப்பாய். நல்ல உறவில் அவர்களோடு இருந்து கொண்டிருப்பாய். எந்த ஒரு விஷயங்களானாலும் அவர்களோடு தான் பகிர்ந்து கொண்டிருப்பாய். ஆனால் ஒரு நாள் நிச்சயமாக அவர்களுக்கும் உனக்கும் இடையில் மனஸ்தாபங்கள் வரும். ஏனென்றால் கருத்து வேறுபாடுகள் என்பது எல்லோருக்குமே இருக்கக்கூடிய விஷயம் அல்லவா? அந்த கருத்து வேறுபாடு வரும் பொழுதுதான் மனம் உடைக்கப்படும். உண்மையிலேயே அந்த உறவானது உன்னோடு உண்மையாகவே பழகி இருக்கின்ற உறவு என்றால் எந்த ஒரு காலகட்டத்திலும் நீ சொன்ன அத்தனை விஷயங்களையும் வெளியில் சொல்லிவிட மாட்டார்கள். உன் வாழ்க்கையை பற்றிய அத்தனை ரகசியங்களையும் அவர்கள் வெளியில் விட்டுவிட மாட்டார்கள். அதுபோலத்தான் நீயும் அவர்களுக்கு. அதே நேரத்தில் அவர்கள் அத்தனை ரகசியங்களையும் வெளியில் சொல்லிவிட்டார்கள் என்றால் இத்தனை நாளும் அவர்களோடு நீ பழகியதற்கு எந்த ஒரு அர்த்தமும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் இந்த சூழ்நிலை உனக்கு வந்த பிறகும் அவர்களையே நீ நாடிச் செல்வது எத்தனை பெரிய தவறு தெரியுமா? இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற மிக பெரிய தவறு அது மட்டும்தான். கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் உடனிருப்பவர்கள் எங்கிருக்கின்றார்கள், இதுபோன்று மனதை உடைப்பவர்கள் எங்கிருக்கின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, யாரை ஒருவரை நம்பி ஒரு விஷயத்தை உன்னால் சொல்ல முடியுமோ, எந்த பிரச்சனைகள் வந்தாலுமே அவர்கள் அதனை வெளியில் சொல்ல மாட்டார்கள் என்பதை உறுதியாக நம்புகின்றாயோ, அவர்களிடத்தில் மட்டும்தான் உன்னுடைய ரகசியத்தை நீ சொல்லி உனக்கான ஆறுதலை தேட வேண்டும். மாறாக மீண்டும் மீண்டும் ஒருவரிடத்தில் அவமானப்படுவதற்கு என் குழந்தை நீ எப்பொழுதுமே தயாராக இருக்கக்கூடாது என்றுதான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, எத்தனையோ விதமான சூழ்நிலைகளிலிருந்தெல்லாம் நீ உன் வாழ்க்கையில் மீண்டு வந்திருக்கின்றாய். இதைவிட கொடுமையான காலகட்டங்கள் எல்லாம் உன்னை தாண்ட வைத்திருக்கின்றது. ஆனால் இன்று நீ நின்று கொண்டிருக்கின்ற இந்த காலமானது, இந்த நாட்களானது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த நாட்களாக இருக்கப் போகின்றது. ஒவ்வொரு நொடியும் உனக்கு ஒவ்வொரு விதமான பாடங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதிலிருந்து நீ பெறுகின்ற அனுபவங்கள் எல்லாமே உனக்கு மிகப்பெரிய நன்மையை நாளையே கொடுக்கப் போகின்றது. என் பிள்ளையே, எது நடந்தாலும் அதற்கு அழ வேண்டும் அல்லது வேதனைப்பட்டு ஒரு மூலையில் முடங்கி கிடக்க வேண்டும் என்ற அர்த்தம் கிடையாது. என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் அந்த சூழ்நிலையில் இருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்பதை நீ பல முறை கற்று தேர்ந்து விட்டாய். இனிமேலும் அது உனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. என் பிள்ளையே, யாரோ ஒருவர் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த பாடங்கள் இன்று உன்னை எந்த சூழ்நிலையில் வைத்திருக்கின்றது என்று பார்த்தாயா? நிச்சயமாக என் பிள்ளை நீ நல்ல நிலையில்தான் இருக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் மேலாக எல்லா சூழ்நிலைகளையும் எத்தனை திறமையாக நீ கையாண்டு கொண்டிருக்கின்றாய் என்று பார்த்தாயா? முதலில் இவர்களோடு பழகக்கூடாது என்று ஒதுங்கி நின்றாய். இரண்டாவது, இவர்களினுடைய வார்த்தைகள் உன்னை எத்தனை முறை காயப்படுத்தி இருக்கின்றது என்பதனை இப்பொழுதுதான் நீ மீண்டும் தூசி தட்டி யோசிக்க தொடங்கி இருக்கின்றாய்.
முன்பே அவர்களினுடைய அறிகுறிகளை உனக்கு உணர்த்தினார்கள். ஒன்று, உன்னுடைய மனது காயப்படும்படி பேசுவார்கள், அல்லது உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவரை பற்றி மிகவும் வேதனைப்படும்படி பேசுவார்கள். இப்படித்தான் இவர்கள் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, இந்த சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கு மிக பெரியதொரு மாற்றத்தை தர வேண்டி இருக்கின்றது. எல்லா விதமான கஷ்டங்களையும் அதிலிருந்து உனக்கு தவிர்த்து வைக்கவிருக்கின்றது. இருந்தாலும் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நீ என்னென்ன சூழ்நிலைகளில் எல்லாம் மீண்டு வந்திருக்கின்றாய் என்று பார்த்தால் உன் தாயானவள் எனக்கே அது மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்திருக்கின்றது. என் குழந்தை, நீ எப்பேற்பட்ட மனநிலையிலிருந்தெல்லாம் மீண்டு வந்து இன்று என் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றாய். இனிமேலும் என்ன நடந்தாலும் உன்னால் அதிலிருந்து நிச்சயமாக மீண்டு வந்து விட முடியும் என்பதனையும் நான் புரிந்து கொண்டேன். உனக்கு என்னுடைய துணை தேவைப்படாது. ஏனென்றால் நீயே மிகவும் திறமை மிக்க குழந்தையாக மாறிவிட்டாய். இருந்தாலும் நான் நீ என்னுடைய குழந்தை என்பதனால் உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன். என்னென்ன கஷ்டங்கள் நீ வாழ்க்கையில் சந்தித்தாலும் சரி, அதிலிருந்து உன்னால் மீள முடியவில்லை என்றால் என்னை அழைத்து விடு. நான் எங்கிருந்தாலும் உடனடியாக உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நான் போக்கி விடுவேன். இந்த ஒரு நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் போதுமல்லவா? என் பிள்ளையே, இந்த பஞ்சமி இரவில் நான் உன்னோடு பேசுகிறேன் என்றால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான கஷ்டம் ஒன்று, மிக முக்கியமான பிரச்சனை ஒன்று தீர்வினை எட்டப் போகின்றது. முடிவில் நீ நல்ல நிலையில் இருக்கப் போகின்றாய். இந்த பிரச்சனைகள் முடியும் பொழுது என் குழந்தை, நிச்சயமாக நீ உச்சத்தை தொட்டு விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இங்கு யாருக்கும் இருக்காது. யார் ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை செய்து கொடுத்து பின்பு உன்னை ஏமாற்றினார்களோ அவர்கள் எல்லாம் அவர்களின் வாழ்க்கையில் சில விஷயங்களை கடந்துவிட்ட பிறகு நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். என் குழந்தை, இன்று முதல் இந்த வாழ்க்கையில் உன்னைக்கு ஆட்டி படைத்த சோதனைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கிவிட்டதாகவும் இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதாகவும் நீ நினைத்து கொண்டால் போதும். இவை எல்லாவற்றிலும் இருந்து நீ மீண்டு வருவதற்கு பதிலாக என் குழந்தை, முதலில் அதை எதிர்கொள்ள தொடங்கு.
என் தங்கமே, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை கொடுக்கின்றார்கள். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் உனக்கு பிரச்சனைகளை கொடுக்கின்றவர்கள் உன்னை சூழ்ந்து கொண்டு தேவையில்லாத விஷயங்களை தலையிடுகின்றார்கள். இது போன்ற தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுகின்ற மனிதர்களை வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைத்துவிடு. அதுவே அவர்களுக்கு நீ கொடுக்கின்ற மிகப்பெரிய தண்டனையாகும். உன்னால் பெற்ற உதவிகளை மறந்தவர்கள், நன்றி மறந்தவர்கள் வாழ தகுதியற்றவர்கள். இதை எல்லோருமே விரைவில் உணர்ந்து கொள்வார்கள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.